ம். ம்.
வணக்கம். திருக்குறளோடு சம்பந்தப்பட்ட ஒரு எண் ஒரு எண் ஒரு எண் வந்து திருக்குறளோடு மிகுந்த சம்பந்தப்பட்ட ஒரு எண். அந்த எண் என்னது? அந்த எண் வந்து ஏழு.
ஆ?
ஏழு ஏன் ஏழுன்னா, திருக்குறள் எத்தனை அடி? இரண்டு அடிகள். மேலே நாலு, கீழே மூணு. அப்போ நாலு மூணு ஏழு. அந்த ரெண்டு வரிகளில் ரெண்டு வரிகளில் மொத்தம் ஏழு வார்த்தைகள் இருக்கும். அது ஒன்று. அடுத்தது நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். அதிகாரங்கள் அதாவது ஒன் கூட்டல் மூணு கூட்டல் மூணு, அதுவும் ஏழு. அடுத்தது மொத்த குறளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, அதை கூட்டினாலும் ஏழு. இப்படி திருக்குறளோடு சம்மந்தப்பட்ட எண் எது அப்படின்னு கேட்டால் தயங்காமல் சொல்லுங்கள், அது ஏழு. ஓகே.